நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஓட நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆள் போட்டுங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம் ரெண்டு வயசு குழந்த செஞ்ச சாகசத்தை பார்த்து இந்த நாடு முழுவதும் சல்யூட் போட்டாங்க என்ன ரெண்டு வயசு குழந்த சாகசம் பண்ணிச்சா என்ன சார் சொல்றீங்க நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைப்பீங்க நம்பித்தான் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாலுமே நடந்த சம்பவம் இது ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தாய் குழந்தைய எந்த அளவுக்கு காப்பாற்றணும்னு சொல்லி அவளுடைய அன்பு பாசத்தை பொழிவாலோ அதே அளவுக்கு குழந்தையாலையும் அம்மாவுக்கு பாசத்தை கொடுக்க முடியும்னு கண்கலங்க வச்ச சம்பவம் இது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மொராதாபாத் அப்படின்ற ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை குழந்தையோடையும் ரெண்டு வயசு குழந்தையோடையும் ஒரு பெண் ஒருத்தங்க ரயில் ஏறி வெளியூருக்கு போகிறதுக்காக அங்க வந்துகிட்டு இருந்திருக்காங்க அவங்க வந்த பிளாட்ஃபார்ம் கடைசி பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறதால மேலே போக வேண்டிய சூழ்நிலை அப்போது அந்த பொண்ணு கை குழந்தையோடைய ரெண்டு ரெண்டு வயசு குழந்தையோடைய நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க என்ன ஆச்சு ஏதாச்சின்னு சொல்லி தெரியல திடீர்னு அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது தலை சுற்றி மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுது அப்போது அந்த ரெண்டு வயசு குழந்தைக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலை மேலும் குழந்தை இருக்குன்னு சொன்னா இல்லையா அது ஆறு மாசத்து கை குழந்தை அந்த குழந்தைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது அதனால அந்த குழந்தை கொஞ்ச நேரம் தன்னுடைய அம்மா மேலே மேலேயே படுத்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்குது இதை பார்த்தா அந்த ரெண்டு வயசு குழந்தையும் சிரிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்குது அப்புறம் அந்த ரெண்டு வயசு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கணிச்சதும் அம்மா ஏன் இன்னும் முழிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை திகைச்ச மாதிரி நின்றுருக்கு ஆனால் அது எதுவுமே தெரியாத ஆறு அந்த ஆறு மாதத்து கை குழந்தை கொஞ்ச நேரத்தில் பசி எடுத்து பாலுக்கு அழுக ஆரம்பிக்குது இந்த சமயத்தில் தான் அந்த ரெண்டு வயசு குழந்தைக்கு இன்னும் கொஞ்சம் பதட்டம் ஆகுது அந்த குழந்தைக்கு சரியாக பேசக்கூட வரல ஏன் இன்னும் சொல்லப்போனால் நடக்க கூட கொஞ்சம் வரலன்னு சொல்லி சொல்லலாம் ரெண்டு வயசு குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும் அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில தான் அந்த சாகசத்தை அந்த ரெண்டு வயது குழந்த செஞ்சுச்சு ஃப்ரெண்ட்ஸ் உண்மையிலுமே உங்களால் நம்ப முடியுதா இந்த ரெண்டு வயது குழந்த என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாத முழிச்சிக்கிட்டு இருந்தது அப்போ தான் அந்த கடைசி ப்ளாட்ஃபார்ம்லேருந்து வேறு பிளாட்ஃபார்முக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தாய்க்காக அந்த ரெண்டு வயது குழந்த கொஞ்சம் கொஞ்சமாக படியேற ஆரம்பிக்குது படியேறி அடுத்த பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்முக்கு போக ஆரம்பிக்குது அடுத்த பிளாட்ஃபார்மில் கொஞ்சம் கூட்டம் நிறையாவே இருக்குது அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்த அங்கே போய் தெக்கு தவன் தெரியாமல் தகச்சி நின்றுக்கிட்டு இருக்குது ஆனால் த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை தன்னோட அம்மாவை காப்பாற்றுங்கன்னு அந்த குழந்தைக்கு சொல்ல தெரியுமா என்ன எதையுமே சொல்ல தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்த அந்த குழந்தைய ஒரு ரயில்வே போலீஸ் ஒருத்தங்க பார்த்துடுறாங்க ஒரு ரயில்வே போலீஸ் ஒருத்தங்க பார்த்தாங்க அவங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க இந்த குழந்தையுடைய நடவடிக்கை எதுவுமே சரியில்லை இந்த குழந்தைக்கு பக்கத்தில் யாருமே இல்லை ஒருவேளை குழந்தையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மற்ற அதிகாரிகளுக்கு தகவல் சொல்றாங்க அப்போ அந்த போலீஸும் அங்க வந்துடுறாங்க எல்லா போலீஸும் வந்த உடனே அந்த குழந்தைக்கு பக்கத்தில் போய் உனக்கு என்ன பிரச்சனை உங்க அப்பா அம்மா யாரு நீ இங்க எப்படி வந்தன்னு சொல்லி கேட்குறாங்க பேச முடியாத அந்த குழந்தை அம்மா அம்மா அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்கே தவிர வேறு எதுவுமே அந்த குழந்தையால் சொல்ல முடியலை அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் அந்த குழந்த அந்த போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் கையை பிடிச்சிக்கிட்டே அந்த குழந்தை நடக்க ஆரம்பிக்குது சரி இந்த குழந்தை எங்கே தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த குழந்தையுடைய கையை பிடிச்சிக்கிட்டே நடந்து வராங்க அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாட்ஃபார்ம்லருந்து கடைசி பிளாட்ஃபார்முக்கு அந்த குழந்தை அந்த போலீஸ் அத்தனை அதிகாரிகளையும் கூட்டிக்கிட்டு போகுது கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய அம்மா இருக்கிற இடத்துக்கு போன உடனே அந்த அம்மா மேலே போய் படுத்துக்கிட்டு அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி விளையாண்டுக்கிட்டு இருக்குது அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியான சம்பவம் காத்திருக்கு அந்த பொண்ணு மூச்சு பேச்சு இல்லாமல் அப்படி திக்குத்தவை தெரியாமல் மயங்கி கிடக்கிறத பார்த்த உடனே மற்ற அதிகாரிகள் எல்லோரும் சேர்ந்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க அப்புறம் ஆம்புலன்ஸும் வந்துடுது அதுக்கப்புறம் அந்த அம்மாவை உடனே வந்து பார்த்திங்கன்னா தூக்கிக்கிட்டு அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க இதை பார்த்த அந்த குழந்தை தன்னுடைய அம்மா காப்பாற்றப்பட்டுட்டா அப்படின்ற மாதிரி கைத்தட்டி விளையாண்டு சிரிக்குது ஆனால் அந்த குழந்தை எதுக்கு விளையாடுது எதுக்கு சிரிக்குதுன்னு கூட தெரியவே இல்லை அதுக்கப்புறமா அந்த அம்மாவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க அங்கே சேர்த்த டாக்டர்ஸ் எல்லாரும் செக் பண்ணி பார்க்கும்போது தான் அந்த அம்மாவுக்கு சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிய வருது லோ சுகர் அப்படின்றதால தான் இவங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க இன்னும் சொல்லப்போனா இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு லேட்டாக கூட்டிட்டு இந்த அம்மாவுடைய உயிரே கூட போயிடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இன்னும் சொல்லப்போனால் அந்த ரெண்டு வயசு தான் அந்த அம்மாவையே காப்பாற்றிருக்கணும் சொல்லி சொன்னாங்க அப்போதான் அந்த ரெண்டு வயசு குழந்தை மேலே எல்லாருக்கும் சல்யூட் போடுற அளவுக்கு அந்த குழந்தைக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி இந்த குழந்தை உண்மையிலுமே ஒரு லிட்டில் சாம்பியன் சொல்ல ஆரம்பிச்சாங்க அதுக்கப்புறமா ரயில்வே போலீஸ் அதிகாரிக்கு எல்லோரும் தலைவர் ஹெட்டான பிரசாந்த் சிங் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாப்பா நீ உங்க அம்மாவையும் சின்ன தம்பியையும் காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்புறம் இந்த செய்தி சமூக வலைதளங்களில் வைரலா பரவ ஆரம்பிச்சிச்சு ஏன்னா அங்க இருந்த மக்களும் அந்த கூட்டத்துக்கு அங்க ஓடி வந்துடுறாங்க அங்கே நடந்த சம்பவத்தை பற்றி எல்லாரும் நியூஸில் பரப்புகிறாங்க இதை பற்றி என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டப்போ தான் அந்த குழந்தை தான் அவங்களுக்கு தெய்வமாக இருந்து அவங்கள இருக்குன்னு சொல்லி பிரசாந்த் சிங் சொல்கிறாரு இப்போ சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரெண்டு வயசு செஞ்ச அந்த ரெண்டு வயசு குழந்தை செஞ்சது சாகசமாக இல்லையான்னு சொல்லிட்டு உண்மையிலுமே நம்மளை மெய் சிலக்க வச்சுச்சே இல்லை இதுக்கு ஒரு சல்யூட் போட்டு தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்